வரந்தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை வெல்கம் டு ஷோ ஃபினான்ஸ் உங்கள் கூட சேர்ந்து நானும் நாகாப்பான் சார்கிட்ட நிறையா கற்றுக்கிட்டு இருக்கேன் இன்றைக்கி வந்து ரெப்போ ரேட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் குறைச்சிருக்காங்க இது நம்ம மார்க்கெட்டில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அதே மாதிரி ட்ரம்ப் எலன்பஸ் சண்டை நம்ம மார்க்கெட்டை நம்ம இந்திய வர்த்தகத்தை பாதிக்குமா போன்ற நிறைய விஷயங்கள சார்கிட்ட வந்து பேசலாம் இங்கே நிறையா விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பகிரப்புறேன்னு சார் வந்து சொல்லியிருக்காரு நிச்சயம் முடிவு வரைக்கும் கேளுங்க இந்த ஷோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை உங்களோட கேள்விகளை வந்து பதிவு பண்ணுங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் வாங்க சார் சார்கிட்ட பேசலாம் சார் வணக்கம் வணக்கம் சிபி எஸ் சார் காலையில ஒரு சந்தோஷமான செய்தியை சஞ்சய் மலுவோத்ரா அறிவிச்சிருந்தாருமே ஒரு டூ பைவ் தான் எதிர்பார்த்தாங்க பட் ஒரு பைவ் வரைக்கும் அறிவிச்சிருக்காரு சார் ஆமா மார்க்கெட் எதிர்பார்த்ததுங்களா இந்த அளவுக்கு அறிவிப்பாங்க அப்படின்னு இல்லைன்னு தான் சொல்லணும் ஒரு பகுதி சந்தையில சொல்லிட்டு இருந்தாங்க அரை அது ஒரு ஹோப்பா தான் நான் பார்த்தேன் பட் பெரும்பாலானோர் எதிர்பார்த்தது இருபத்தைந்து பேசிஸ் பாயிண்ட்னு பாயிண்ட் சொல்லக்கூடிய தான் குறைய குறைக்கப்படும் எதிர்பார்த்தாங்க ஏன்னா ஏற்கனவே ரெண்டு தடவை குறைச்சிட்டாங்க இது மூன்றாவது முறை இந்த ஆண்டலையே இதுக்கு மேல இந்த பெரிய அளவுல குறைக்க மாட்டாங்க பேச்சும் இப்பொழுது தள்ளி போடாம மொத்தமா மாதிரி நடவடிக்கை எடுத்த மாதிரி நம்ம முன்னாலே தொடர்ந்து பணவீக்கம் மொத்த விலை குறியீடா இருக்கட்டும் நகரோர் விலை குறியீடா இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு கட்டுக்குள் இருப்பதாக தகவல் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா சோ அதன் அடிப்படையில் நம்ம கடந்த இரண்டு மாதங்களாகவே பேசிட்டு வந்தோம் அதுதான் எதிர்பார்த்ததுதான் இருபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ங்கிறது ஆனால் அரை சதவீதம்ங்கிறது கொஞ்சம் ஒரு சர்ப்ரைஸ் பிளஸ் சர்பிரைஸ் நீங்க சொல்றீங்க உண்மைதான் கடன்பட்டார் நெஞ்சவளும் சொல்றோம் கடன் வாங்குறவங்களுக்கு இஎம்ஐ கட்டுறவங்களுக்கு ஒரு டிபிகல் மிடில் கிளாஸ் லோயர் மிடில் கிளாஸுக்கு எந்த விதமான கவர்மெண்ட் சப்போர்ட்டோ எய்டோ ஒரு சோசியல் செக்யூரிட்டியோ இல்லாத கடன் வாங்கி வாழக்கூடிய அவர்களுக்கு இது வந்து சாதகம் உண்மைதான் ஆனால் ஓய்வு பெற்றவர்கள் கடன் எதுவும் இல்லாமல் பேங்க்ல வந்து டெபாசிட் போட்டுட்டு அந்த வட்டியை நம்பி இருக்கவங்களுக்கு ஏன்னா எல்லா காயினுக்கும் ஒரு ரெண்டு சைடு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா அது அந்த ஆங்கிள்ள பாத்தீங்கன்னா அவர்களுக்கு இது ஒரு பெரிய ஏன்னா இதை வச்சு வங்கிகள் வட்டியை குறைப்பாங்க பட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா பணவீக்கம் உண்மையிலேயே குறைஞ்சிருந்தா குறைஞ்சிருக்கு அரசாங்கம் சொல்கிறது உண்மையிலேயே குறைந்திருந்தால் அதை நம்ம நம்ப வேண்டிய அரசு தகவல்கள் மறுத்து பேசணும் தரவுகளும் இல்லை அதனால அப்படி இருந்தால் இந்த வட்டி விகிதம் குறைக்கிறதுனால பெரிய பாதிப்பு வராது டெபாசிட் கூட புரிஞ்சுக்கணும் வட்டி விகிதம் ஒன்பது இருந்து பணவீக்கம் பன்னெண்டு பர்சன்ட் இருந்தா நெகட்டிவ் மூணு வந்து நஷ்டம் அதே வட்டி விகிதம் அஞ்சரை இருந்தா கூட பணவீக்கம் மூணு ரெண்டரை லாபம் நினைக்கிறேன் இந்த தரவுகள் எல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு தரவுகளாக இருக்கும் இருக்கும் பட்சத்துல அதை தவிர்த்து பார்க்கும் பெரும்பாலான நிறுவனங்கள் பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் இந்த நிப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல பெரும்பாலான நிறுவனங்கள் ஹைலி லீவரேஜ் செபியினுடைய தலைவர் சென்ட்ரல் செபினுடைய தலைவர் முன்பிருந்தவரை ஒரு தடவை சொன்னார் சோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் இந்த வட்டி விகிதம் குறைப்பு என்பது ஹைலி லீவரேஜ் நிறுவனங்களுக்கு அவருடைய வட்டி செலவினம் குறையும் சோ அந்த விதத்தில் பாசிட்டிவான தான் இன்னைக்கு சந்தையில வந்து நீங்க ஒரு பெரிய ஒரு கணிசமான ஒரு பவுன்ஸ் பேக் அல்லது ஒரு ஏற்றத்தை நம்ம பார்க்க முடிந்தது இன்னைக்கு ரியாலிட்டி மட்டும் இன்னைக்கு நாலு புள்ளி ஆறு எட்டு அதிகமாயிருக்கு சார் இந்த அப்ரேட் கட்டு அதுக்கு காரணங்களா நிச்சயமா அதுதான் ஏன்னா பெரும்பாலான ரியாலிட்டி நிறுவனங்கள் சொந்த பணத்தை போட்டு முதலீடு வியாபாரம் பண்றது இல்ல பெரும்பாலும் அவர்கள் வங்கியில் ஃபெசிலிட்டி வாங்குறாங்க அதை வச்சுதான் தான் அவங்க பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு குறிப்பாக ரேரா வந்ததற்கு பிறகு வாடிக்கையாளருடைய பணத்தை வீடு வாங்க வந்தவருடைய பணத்தை தவறாக பயன்படுத்துவதோ அடுத்த ப்ராஜெக்டுக்கு வாங்கி இந்த ப்ராஜெக்டுக்கு பயன்படுத்துறது இந்த ப்ராஜெக்டுக்கு வாங்கி அடுத்த ப்ராஜெக்ட்டு வாங்கி இடத்த வாங்கி போடுறது இப்படி வந்து தவறான பயன்படுத்துதல் முடியாம போயிடுச்சு சோ கேஷ் அவங்களுக்கு டைட்டா தான் இருக்கும் ஏன்னா இவ்வளவு நாள் அப்படிதான் நடத்திட்டு வந்தாங்க பெரும்பாலானோர் நேர்மையா நாணயமா இருந்தால் இருந்தவங்க சில பேர் இருக்காங்க பட் பெரும்பாலானவங்க இப்படித்தான் உங்களோட ஒரு ப்ராஜெக்ட் வித்துட்டு அந்த பணத்தை வச்சுட்டு அடுத்த ப்ராஜெக்டுக்கான இடத்தை வாங்கிடுவாங்க அப்புறம் அது இடத்தை வித்துக்கிட்டு அத வச்சு இந்த வீட கட்டுவாங்க இப்படி நடந்துகிட்டு இருக்கும் இப்ப அது இல்லாமல் ரேரா வந்ததற்கு பிறகு ஏன்னா ரியல் எஸ்டேட் ரெகுலேஷன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி வந்ததற்கு பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் கேஷ் ஃபுளோ இஷ்யூஸ் நடைமுறை செக்கல் இருக்கு சோ அவங்களுக்கு வந்து இப்போ இந்த வட்டி விகிதம் அதனால கடனில் தான் அவங்க நடத்தணும் அப்போ கடன் வட்டி விகிதம் குறையுதுங்கிறப்ப அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது அதுதான் அந்த அந்த துறை விலை அதிகரித்ததற்கான காரணமாக நான் பார்க்குறேன்

பேங்க் நம்ம சொல்றோம் மற்ற நாடுகள்ல இங்க வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க என்ன வட்டிக்கு நம்ம ஊர்ல இருக்க கமர்ஷியல் பேங்க்ஸுக்கு ஷெட்யூல் கமர்ஷியல் பேங்க்ஸுக்கு கடன் கடன் கொடுக்குறாங்களோ அதுதான் ரெப்போ ரேட் அதே அந்த வங்கிகள் ரிசர்வ் வங்கியிடம் அந்த பணத்தை கொடுத்து வைக்கும் பொழுது ரிசர்வ் வங்கி அவர்களுக்கு ஒரு வட்டி கொடுக்கும் அது ரிவர்ஸ் ரெப்போ ரேட் சாதாரணமாக ரிவர்ஸ் ரெப்போ ரேட் குறைவாக இருக்கும் ரெப்போ ரேட்டுங்கிறது தான் வங்கிகள் வந்து ரிசர்வ் வங்கியிடமிருந்து வாங்கக்கூடிய பணத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு வட்டி அதன அதுக்கு மேல அவங்க வந்து வட்டி வச்சு நம்மகிட்ட வந்து கொடுப்பாங்க ரெப்போ இதுதான் இது தவிர இன்ன ரெண்டு விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஒன்று எஸ் எல் லிக்விடிட்டி ரேஷியோ இது என்னன்னா ஒவ்வொரு வங்கியும் அவங்க நெட் டிமாண்ட் அண்ட் டைம் லைபிலிட்டிஸ் சொல்றது சொல்லுவாங்க நெட் டிமாண்ட் அண்ட் டைம் லைபிலிட்டிஸ்னா அவங்க வாங்கக்கூடிய பிக்சட் டெபாசிட் அதெல்லாம் திருப்பி கொடுக்க வேண்டிய டைம் பவுண்ட் லைப்ரரியில் ஐந்து வருட டெபாசிட் மூன்று வருட டெபாசிட் இந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இருக்க கடன் வாங்கிய கடன்கள் இதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை மிக பாதுகாப்பான முதலீடுகளில் முதலீடு செய்து வச்சிருக்கணும் எந்த நேரமும் விற்று காசாக்கக்கூடிய முதலீடுகள் உதாரணமா தங்கமா இருக்கலாம் அரசு கடன் பத்திரங்களா இருக்கலாம் மத்திய அரசு வெளியிட்ட கடன் பத்திரங்களா இருக்கலாம் ஜி செக் சொல்றோம் இல்லையா அதான் இருக்கலாம் ரொக்கமாக இருக்கலாம் இது வந்து இன்னைக்கு தேதிக்கு பதினெட்டு பர்சன்ட் ஒரு கட்டத்தில் இது இருபத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட இருந்தது இப்போ பதினெட்டு பர்சன்ட் அதாவது நூறு ரூபாய் அந்த வங்கி டெபாசிட்டா வச்சிருக்க பொதுமக்களுடைய பணத்தை வச்சிருக்கேன்னா அதுல பதினெட்டு ரூபாயை இந்த ஸ்டாச்சுடரி லிக்விடிட்டி ரேஷியோ மெயின்டைன் பண்ணணும் இல்ல சிக்கல் என்னன்னா இந்த முதலீடுகளில் ரொம்ப குறைந்த பட்ச வருவாய் தான் வரும் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ரொம்ப பணம் ஏழு பர்சன்ட் அது ஆவரேஜா சராசரியா பார்க்கும்போது குறைவாகத்தான் இருக்கும் ஏன்னா அரசு கடன் பத்திரங்கள் எவ்வளவு பெரிய ஆதாயம் பெற போகுது சென்ற ஆண்டு மாதிரி இருந்தாலும் சில சமயங்களில் பெரும்பாலும் தான் இருக்கும் இதற்கும் சேர்த்து அந்த மீத பணத்துல அவங்க கடன் கொடுக்கும் பொழுது அதை சம்பாதிக்கணும் பட் அதுக்காக இதை நம்ம குறைக்கலாமா பாதுகாப்பு கருதி தான் இந்த எஸ் எல் ஆரும் தான் நம்ம காப்பாத்தினது ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து உலகம் முழுக்க வங்கிகள் பெரிய அமெரிக்கால வங்கிகள் திவாலான பொழுது இந்தியாவில் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருந்ததற்கு காரணம் இந்த அதிகபட்ச எஸ் எல் ஆர் சாச்சுரி லிக்விடிட்டி சிஆர்ஆர் தான் சிஆர்ஆர் என்னன்னா ரொக்க கையிருப்பு வங்கிகள் வைத்திருக்க வேண்டிய குறைந்தபட்ச ரொக்க கையிருப்பு இதை இன்னைக்கு குறைச்சிருக்காங்க இதுவரைக்கும் நாலு சதவீதம் அதாவது நூறு ரூபாய் பொதுமக்களுடைய வெளியிலிருந்து வாங்கிய பணம் அவர்களிடம் இருக்கிறது நாலு ரூபாயை பிடித்து கொண்டு தொண்ணூத்தாறு ரூபாய் தான் லென் பண்ணலாம் அதுல பதினெட்டு ரூபாய சி எஸ் எல் ஆர் இன்வெஸ்ட் பண்ணனும் அப்ப பதினெட்டு நாலு இருபத்தி ரெண்டு போக எழுவத்தெட்டு ரூபாயதான் அவங்க வந்து கடனா கொடுக்க முடியும் அந்த எழுபத்தெட்டு ரூபாய் கடனா கொடுக்கிறதுல இருந்து வரக்கூடிய வருமானம் ஆதாயத்துல தான் இந்த இருபத்தி ரெண்டு வரக்கூடிய குறைவான வருவாயை சரி கட்டணும் அவங்க ஓகே சோ இப்ப இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ நாலு பர்சென்ட்டா இருந்தது அதையும் இன்னைக்கு மூணு பர்சென்டா குறைச்சிருக்காங்க இது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றாங்க என்ன காரணம்னா பிப்ரவரி மார்ச்ல வந்து ரீபேசன் நிறைய டாலர் இது பண்ணி லிக்விடிட்டி இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய முயற்சிகளை ரிசர்வ் வங்கி எடுத்தது ஓரளவுக்கு அது செயல்பட துவங்கியது அதை தாண்டி இப்போ இந்த ஒரு ஆக்ட் மூலமாக சிஆர்ஆர் ஒரு ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட் அல்லது ஒரு சதவீதம் குறைச்சிருக்காங்க இல்லையா இதன் மூலமாக மட்டும் ரெண்டரை லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா பணப்புழக்கம் சந்தையில் ரிலீஸ் ஆகும் ஏன்னா இதை வந்து அவங்க கேஷ் ரிசர்வ்னா ரொக்கமாக ரிசர்வ் வங்கியிடம் கொடுத்து வச்சிருக்கணும் கேஷா வச்சிருக்கணும் இல்லைன்னு அவங்க அப்படி இல்லாமல் இப்போ இந்த ரெண்டு லட்சம் கோடியை வந்து அவங்க கடனா கொடுக்கலாம் அப்ப சந்தையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் கடன் அப்ப அதன் காரணமாக கடன் மீதான வட்டி இன்னும் கூட குறையும் ரிசர்வ் வங்கி குறைச்சிருக்கிறது வந்து அரை சதவீதம்னா கூட இந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு லட்சம் கோடி லிக்விடிட்டி கிடைக்கிறதுனால இன்னும் அதிகமாக வட்டி விகிதம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி கடன் வாங்கியவர்களுக்கு ஹோம் லோனோ அல்லது வெஹிக்கிள் லோனோ தனிநபர் கடன் வாங்கினவங்களுக்கு கூட இதுல வந்து இதனுடைய இது முழுமையாக போய் சேரும் நான் நம்புறேன் அதே மாதிரி இன்னைக்கு தங்க நகை அந்த சலுகையை பத்தியும் சொல்லியிருந்தாருங்களா முன்னாடி நம்ம பேசணும் அந்த தங்க நகை நிறைய கட்டுப்பாடு எல்லாம் விதிச்சிருக்காங்க

இதனால வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா தங்க நகை கடன் அதிக அளவுல கொடுக்க முடியுங்கிறதுனால தொழில் வியாபாரம் அபிவிருத்தி ஆகும் அப்படிங்கிறதுனால முத்தூட் பைனான்ஸ் மணப்புறம் பைனான்ஸ் ஐஏஎஃப் இந்த மாதிரி நிறுவனங்கள் மணப்புறத்தினுடைய விலை இன்னைக்கு பதிமூன்று ரூபாய் கிட்டத்தட்ட அஞ்சரை பர்சன்ட் அதிகரிச்சது அதே மாதிரி முத்தூட்டினுடைய விலை ஆறரை பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சது நூத்தி ஐம்பத்தோரு ரூபாய் அதிகரித்து ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் வணிகம் நடந்தது இந்த நிறுவனங்களுடைய பங்குகள் எல்லாம் இன்று கணிசமான விலை ஏற்றத்தில் வணிகம் நடந்தது இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் கவனமா இருக்கணும் இந்த எண்பத்தஞ்சு பர்சன்ட் அவர் சொல்லி சொல்லியிருக்கிறது என்னன்னா ஸ்மால் டிக்கெட் லோன்ஸ் சொல்லக்கூடிய ரெண்டு லட்சத்துக்கு கீழே வாங்கக்கூடிய கடனுக்கு தான் இது வந்து சொல்லியிருக்காரு ரெண்டு லட்சத்துக்கு மேல வாங்கக்கூடிய கடனுக்கு இது அப்ளிகபிள் ஆகாது அதுலயுமே வந்து சில மேலும் சில சலுகைகள் உதாரணமா கிரெடிட் அப்ரேசல் இருக்கு அது தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு அது வந்து அந்த பிரியாரிட்டி செக்டர் லெண்டிங்னு ஒன்று இருக்கு உங்களுக்கு தெரியும் அந்த பி எஸ் சொல்லக்கூடிய அதுக்கு மட்டும்தான் அது வேணுமே தவிர இந்த என் மானிட்டரிங்கும் வேண்டியது இல்லை ஏன்னா இந்த வாங்கக்கூடிய பணத்தை என்ன காரணம் சொல்லி வாங்குகிறார்களோ அதற்கு தான் பயன்படுத்துகிறார்களா அப்படின்னு மானிட்டர் பண்ண வேண்டிய கடமை வங்கிகளுக்கு பொதுவாக உண்டு நான் மெஷினரி வாங்குறேன் ஒரு சொல்லிட்டு போயிட்டு நான் வந்து கால்ஃப் கிட் வாங்கினதெல்லாம் நம்ம பாத்துருக்கோம் நம்ம இந்த ஒரு கார் நிறுவனம் எனக்கு ஜென்சால் இல்லையா எதுக்கு அவங்க எதுக்காக பணத்தை வாங்கினாங்களோ அதுக்கு பயன்படுத்தாமல் வேற எதுக்கும் பயன்படுத்தினாங்க அப்ப யூஸ் மானிட்டரிங்கிறது இப்ப ரொம்ப முக்கியமா இருக்கு அது இதுக்கு தேவையில்லை ரெண்டு லட்சத்துக்கு கீழே வாங்கக்கூடிய கடன்களுக்கு யூஸ் மானிட்டரிங் தேவையில்லை கிரெடிட் அப்ரைசல் வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கணுங்கிறது இல்ல இட் நாட் ரிகர்ட்ன்னு சொல்லிருக்காங்க அதே மாதிரி எழுபத்தி எம்பத்தஞ்சு பர்சென்ட் வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் அந்த சிறிய லோன்கள் சோ தட் இப்ப இந்த ரெண்டு லட்சம்ங்கிறது சரியா இது ஐந்து லட்சமா இருக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலர் பட் சிலருக்கு ஸ்டார்ட் வித் இது ஒரு நல்ல மூவா பாக்குறேன் ஒரு ப்ராப்பர் ஸ்டடிக்கு பிறகு இந்த ரெண்டு லட்சத்தை எந்த லிமிட்டா வைக்கலாம்ங்கிறத ரிசர்வ் வங்கி செய்யணும்னு நான் நினைக்கிறேன் தங்கம் வெள்ளி இன்னைக்கும் ஏறி இருக்குல்ல ஆமா இன்னைக்கு வெள்ளி கணிசமான ஒரு ஏற்றத்தை திரும்பவும் சந்திச்சிருக்கு முப்பத்தி ஆறு டாலரை தாண்டி இருக்கு ஒன்றரை பர்சன்ட் இன்னைக்கு மட்டும் ஏறி இருக்கு தங்கத்தினுடைய விலை ஏறி இருந்தாலும் அந்த அளவுக்கு இல்ல கச்சாடையுடைய விலை விலை இருக்கு ஆனால் தங்கத்தினுடைய விலையில பெரிய மாற்றங்களிலே ஒரு சிறிய ஏற்றம் தொண்ணூத்தி எட்டாயிரத்து கிட்ட நடக்குது இங்க தேசியல சில்வர் ஜூலை மாத காண்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா ஒன் லேக் அப்படின்னு நடக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ஒரு பெர்செண்ட்டுக்கு மேல ஏறி

பெரிய சேஞ்சஸ் இல்ல பட் ஸ்லைட்லி வி அந்த கேகன் அந்த எம்பத்தி ஐந்து கால இருந்து எண் எண்பத்தி ஆறு ரூபாய் அந்த ஒரு ஐம்பது பைசா வித்தியாசத்துக்குள்ள சைடு வைஸ்ல கன்சால்டேட் ஆயிட்டு இருக்கத நம்ம பார்க்க முடிகிறது எதுவும் பெரிய பாதிப்பு இல்ல நண்பர் எந்த சண்டைனால நண்பர்களின் சண்டையினால சார் ஒரு கட்டத்துல அவங்களுக்கு முஸ்தபா முஸ்தபா அவார்டு குடுக்கலாமான்னு நான் நினைச்சிகிட்டு இருந்தேன் இன்னைக்கு கேட்கா நீயும் நாடுமா அப்படிங்கிற அவார்டு தான் அவங்களுக்கு கொடுக்கணும் கௌரவப்படுத்த சிதாஜி பாடுற மாதிரி அவார்டு செய்திகள போலாம் நீயும் அப்புறம் ரெண்டு சார் சண்டாது அதாவது நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி என்ன ஏதோ சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி அவரு இவங்க யார சண்டை செண்டை போட்டு நேரம் சண்டை போட்டுக்கிட்டாங்களான்னு தெரியல ஏன்னா ரெண்டு நாட்களுக்கு முன்பு மஸ்க் இதுல பொழுது அவருடைய முகத்துல வந்து கருப்பா அடையாளம் இருந்தது கண்ணுல யாரோ குத்துன மாதிரி இருந்தது பட் எதனாலையும் நமக்கு தெரியல பட் அவங்க சோசியல் மீடியாலதான் அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பதில் போடுறாங்க அவர் வந்து எக்ஸ் வலைதளத்துல ட்விட்டர்ல ஏன்னா அது அவருக்கு சொந்தமானது இவருக்கு சொந்தமானது ட்ரூத் அது வந்து ட்விட்டரோட குளோன்னு சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ட்ரம்ப் மீடியா அவருடைய அந்த நிறுவனம் ஆரம்பித்தது அப்படியே ட்விட்டர் மாதிரியே இருக்கும் கிட்டத்தட்ட இவர் அதுலதான் தொடர்ந்து ட்வீட்டா போட்டு இருக்காரு நான் இயலான வந்து வேரிங் தின் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு வேரிங் தின் அப்படின்னா வந்து அவருடைய மதிப்பை இழந்து கொண்டிருந்தார் அல்லது எந்த பயன்பாடும் இல்லாமல் இருந்தார் அதனால நான் டு டு அவருடைய ஐ இஸ் தட் தட் எல்ஸ் அண்ட் ஜஸ்ட் அதனாலி அவர் ஆயிட்டாரு கிரேசின் பைத்தியம்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல அந்த மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிருக்காரு அது மாதிரி இன்னொன்னு சொல்லியிருக்காரு ரொம்ப முக்கியம் You know, the easiest way to save money in our budget—billions, billions, and billions of dollars—is to terminate Elon Musk government. கவர்மெண்டல் சப்சிட்ஸ் அண்ட் கான்ட்ராக்ட் அரசு இலான் மஸ்க்கு அவருடைய நிறுவனத்திற்கு வழங்கக்கூடிய மானியங்களை குறைப்பது அல்லது எடுப்பதன் மூலமாக அதே மாதிரி அவர் கொடுத்திருக்க ஒப்பந்தங்களை கேன்சல் பண்ணுவது டெர்மினேட் பண்ணுவதன் மூலமாக அரசு பல கோடிக்கணக்கான ரூபாய் டாலர்களை வந்து மிச்சம் பண்ண முடியும் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு சோ அப்ப ஏன் இது இவ்வளவு நாள் பண்ணலைங்கிற கேள்வி எழுகிறது ஜனவரி மாசம் வந்துட்டு இத்தனை மாசம் கழிச்சு மூணு மாசம் நாலு மாசம் ஆயிடுச்சு ஏன் இவ்வளவு நாள் பண்ணலைங்கிற கேள்வி அவர் பைடன் ஏன் பண்ணல பண்ண அப்படின்னு நான் ஆச்சரியப்படுறேன்னு சொல்லியிருக்காரு சோ இது வந்து

யாரு என்னன்னு சொல்ல விரும்பல ரெண்டு பேர்ல ஒருத்தர் தொடர்ச்சியா அடிக்கடி போய் பேசக்கூடிய பழக்கம் உடையவர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பேசக்கூடியவர் இன்னொருத்தர் வந்து ரொம்ப வந்து இந்த எப்படி அவுட் இருந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது நாள் இது வந்து தொடர்ந்ததே பெரிய விஷயம் இப்ப பல விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு அவர் ட்ரம்ப் சொல்றாரு என்ன பத்தி எல்லாம் சொல்றாரு நான் இனிமே எதிர்பார்க்கல உலவு நாள் நல்லா தான் இருந்தோம் இனிமேல அவர் என்ன பத்தி மோசமா கூட சொல்லக்கூடும் அதை பத்தி நான் கவலைப்படல அப்படின்னு நான் மகா மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் எம்ஏஜிஏ அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லி இருக்காரு இது எங்க போய் நிற்கிறது தெரியல ஏன்னா இதனுடைய ஒரு சைடு எஃபெக்ட் பாருங்க இவங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிற சண்டையில டெஸ்லா ஷேர் ஹோல்டர்ஸ் வெளியே கொடுக்க வேண்டியதாக இருக்கு டெஸ்லாவினுடைய பங்கு இன்னைக்கு நேற்று மட்டும் இன்னைக்கு பதினாலு இறங்கி இருக்கு கிட்டத்தட்ட இறங்கிடுச்சு ஒரே நாளில் பெரிய வீழ்ச்சி ஏன்னா அவர் ஒப்பந்தங்களை கேன்சல் பண்ணுவேங்கிற இவி மானிட்ட இதை மானியங்களை எல்லாம் எடுத்துருவேங்கிறாரு அதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்பொழுது இவி ஏற்கனவே டெஸ்லாவுக்கு வந்து பைடு சைனா நிறுவனம் அந்த டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க நல்ல போட்டி கொடுத்துட்டு இருக்காங்க ஏன்னா இதோட பெட்டர் வெஹிக்கிள் இதோட குறைவான விலையில கொடுக்குறோன்னு அவங்க கிளைம் பண்றாங்க எப்படி போய் நிற்குங்கிறத நம்ம வந்து பார்க்கணும் இதனால நம்ம மார்க்கெட்டுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லையா சார் அங்கே மார்க்கெட் சரி நமக்கு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன் டெஸ்ட்லாம் அடி வாங்கி அந்த பங்கனுடைய விலை குறையுது ஏன்னா அது இந்த நிறுவனம் வந்து அவங்களுடைய வாகனத்தினுடைய விலையும் குறையுது குறைச்சு விற்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்படலாம் ஒருவேளை மானியங்கள் எடுக்கப்பட்டால் ஒருவேளை அதிகமாக விற்க வேண்டிய விலையும் வரலாம் பட் அந்த காஸ்டிங் பார்க்கணும் நம்ம எப்படி இருக்குங்கறது பட் நமக்கு இதுல எந்த விதமான பெரிய பாதிப்பும் இருக்கதா நான் நினைக்கல ஒரு நல்ல விஷயம் சுற்றி இருக்கணும் அடிச்சுட்டு இருக்கோம் வீட்டுக்கு அவங்களுக்குள்ளே சண்டை போட்டாங்கன்னா உலகம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் ஆமா ஆமா உண்மைதான் சார் அது ஏன்னா எலான் மஸ்கும் சொல்லியிருக்காரு ட்ரம்ப் வந்து நன்றி கிட்டவர் அப்படின்னு இப்ப கூட போல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு ஐம்பது பர்சன்ட் மக்களுக்கு ஒரு புதிய கட்சி தேவையா அப்படின்ட்டு எக்ஸ்தலத்துல போட்டி வச்சுன்னா அவர் ஜெயிச்சிருவாரு எலெக்ஷன்ல ஜெயிப்பாராங்கிறது சந்தேகம் தான் அவர் நிக்க முடியாதுங்கிற டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கதா சொல்றாங்க இவர் நீ ஆப்பிரிக்காவுக்கு திரும்பி போன வேற இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அவரை அதனால இது வந்து இம்பீஷ் பண்ணணும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து அது ஏற்கனவே வேற முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பாத்திருக்கோம் பட் இது கொஞ்சம் டெஸ் அன் லுக் குட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உலகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இந்த மாதிரியான ஒரு ஒரு சிச்சுவேஷனுக்கு வந்திருக்கங்கறது வெரி அன்பார்னேட் தான் நான் நினைக்கிறேன் இப்போ மார்க்கெட் நம்ம மார்க்கெட்டுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொன்னீங்க சார் நமக்கு வந்து செபி இஎஸ்ஜின்னு ஒரு ரேட்டிங் வந்து என்எஸ்சி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க என்ன எதுக்காக சார் இப்ப அனுமதி கொடுத்துருக்காங்க என்எஸ்சி கே ரொம்ப நல்ல விஷயம் வெளிநாடுகள்ல பல நிறுவனங்கள் இப்ப நான் ஐபி கே ஆர் இன்டராக்டிவ் ப்ரோக்கர்ஸ் இருக்காத நான் பயன்படுத்துறேன் என்னுடைய பையன் வேற ஒரு இது ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரோக்கிங் பயன்படுத்துறாரு இது எல்லாத்துலயுமே இந்த நிறுவனங்களை பத்தி அனலைஸ் பண்ணும் பொழுது நிதி நிலவரங்கள் தவிர இஎஸ்ஜி ரேட்டிங் ஒன்னு கொடுப்பாங்க அதாவது இஎஸ்ஜி என்ன என்விரோன்மெண்டல் சோசியல் அண்ட் கவர்னன்ஸ் இஷ்யூஸ் இந்த மூன்று மூன்றையும் ஒன்று கலர்ந்து என்விரான்மெண்டல் சுற்றுப்புற சுற்றுச்சூழல் மாசுபடுதல் நீர் ஆகாயம் காற்று இதெல்லாம் வாசப்படாமல் இருந்தது சோசியல் சமூகம் சார்ந்தது கவர்னன்ஸ் அந்த நிறுவனத்தை எப்படி நேர்மையாக திறமையாக நிர்வகிக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த மூன்றும் சேர்ந்து அந்த நிறுவனத்தை ரேட்டிங் பண்ணுவாங்க வாங்கும்போது குவான்டிவ் பார்த்து வாங்குவோம் அதாவது அந்த நிறுவனத்தினுடைய லாபம் எவ்வளவு டர்ன் ஓவர் தொடர்ந்து கொடுக்குறாங்க அவங்களுடைய கடன் எவ்வளவு இருக்கு இப்படி பல விஷயங்கள் எண்ணின் அடிப்படையில் பார்க்கிறோம் அவங்களுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் நிதி அடிப்படையில் கணக்கின் அடிப்படையில் இது இல்லாமல் இதை தவிர்த்து அவங்களுடைய குவாலிட்டேட்டிவ் ஆஸ்பெக்ட்னு சொல்லக்கூடிய இஎஸ்ஜி எப்படி இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ரேட்டிங் கொடுக்குறாங்க அது வந்து எப்படி சமுதாயத்தை பாதிக்காத வகையில் சமுதாயத்தோடு ஒத்து வாழ்வதாக சமுதாயத்தோடு இணைந்து வாழ்வதாக அதே மாதிரி கவர்னன்ஸ் நல்ல கவர்னன்ஸா நேர்மையான நிர்வாகமாக இருக்குது அதே மாதிரி சுற்றுப்புற சூழல் மாசுபடாத அளவுக்கு எப்படி இப்படி எல்லாம் வந்து ஒரு ரேட்டிங் இருக்கு இதை வந்து இந்தியாவில் என்எஸ்சி சஸ்டைனபிலிட்டி ரேட்டிங்ஸ் அண்ட் அனாலிட்டிக்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் கொடுக்கலான்னு அவங்க வந்து செபிக்கு விண்ணப்பித்திருந்தார்கள் செபி அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் கூடிய சீக்கிரம் அதுக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட்

வெட்டாம நோட்புக் தயாரித்திருக்கும் அப்படின்னா என்ன கரும்பு சக்கை ஒரு கரும்பு ஆலையில் சர்க்கரை ஆலையில் கரும்பு சக்கை வீணா இல்லையா சர்க்கரை எடுத்த பிறகு அந்த சக்கையை எடுத்து அதை வாங்கி அதுக்கு எரிக்கிறதுக்கு கோல் கொடுத்துட்டு அந்த சர்க்கரை அதை வைத்து இந்த பேப்பர் காகிதம் தயாரிக்கிறார்கள் இதுக்கு நேர்மாறாக இப்ப ஐடிசியோல வேற நிறுவனங்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பலர்ப்போரும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க மரத்திலிருந்து அது அந்த பேம்பு இதுல இருந்து அந்த இருந்து தயாரிக்கிறார்கள் அந்த சக்கையில இருந்து சோ அப்ப அதற்கு மரத்தை வெட்டணும் இதற்கு மரத்தை வெட்ட வேண்டியது இல்லை சோ அப்ப

வேற இது வந்து வீணா போன ஒரு பொருள் எடுத்து பேப்பர் தயாரிக்கிறாங்க சோ அந்த என்விரோன்மெண்டல் காஸ்டிங் ஒண்ணு அந்த ஒரு கான்செப்ட் இருக்கு அது மாதிரி டிஎன்பிஎல் ரேட்டிங் பயங்கர ரொம்ப அதிகமா இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரியா அந்த ஒரு வீணா போற ஒரு பொருளை எடுத்து ஒரு உபயோகமான பொருளா மாத்துறதுனால இதற்காக மரத்தை வந்து அவங்க வெட்டாம இருக்கிறதுனால அதற்குள்ள ரேட்டிங் கூட இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் வந்து வச்சும் பண்றாங்க வேற சில பேப்பர்ஸ் மரம் இல்லாமலும் பண்றாங்க பகாச வச்சு பிரிடாமினி பேப்பர் பண்றாங்க சோ இது இது மாதிரியான ஒரு ரேட்டிங்க்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது அடிப்படையில மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் வந்துருக்கு நீங்க பாத்துருப்பீங்க இப்ப எப்படி இஸ்லாமியர்களுக்கு அவர்களுக்காக ஷரியா கம்ப்ளைண்ட் அந்த லா கம்ப்ளைண்ட் ஆன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கோ குறிப்பிட்ட சில பேர் ஜெயின்ஸ் சில கம்யூனிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து தோல் சம்பந்தப்பட்ட இது அல்லது லிக்கர் சம்பந்தப்பட்டது அல்லது சிகரெட் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க முதலீடு செய்ய மாட்டார்கள் அந்த நிறுவனங்கள்ல அப்ப இந்த இஎஸ்டி ரேட்டிங் வந்து இப்ப அதுக்கெல்லாம் வந்து அதிகமா இருக்கும் அது இல்லாததுக்கு குறைவாக இருக்கும் ஓகே ஒரு புகை பிடிக்கக்கூடிய நிறுவனமா இருந்தா அல்லது அதாவது சிகரெட் தயாரிக்கக்கூடிய நிறுவனமோ அல்லது வந்து ஒரு ஒரு லிக்கர் மேனுபேக்சரிங் கம்பெனியா இருந்ததுன்னா அதோட இஎஸ்சி ரேட்டிங் பொதுவாக குறைவா இருக்கும் சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தக்கூடிய நிறுவனமாக இருந்தால் அதோட இஎஸ்சி ரேட்டிங் கம்மி கம்மியா இருக்கும் சோ முதலீட்டாளர்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம் ஏன்னா இளைய தலைமுறை என்று வர்றவங்க இதெல்லாம் மிக அதிக அளவுல பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கிறத நான் பாக்குறேன் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணும் பொழுது ஓகே இது நல்ல விஷயம் தான் புரிஞ்சிருச்சிங்க சார் பட் இந்த இஎஸ்சி ரேட்டிங்கும் அது லாபம் அதிகரிக்கிறதுக்கு சம்பந்தம் இல்லை இல்ல நேரடியாக அது ரெண்டுக்கும் சம்பந்தம் ஓகேங்க சார் ஐபிஓ நியூஸ் தான் இருக்குங்களா ஒன்று தான் ஒரே ஒரு ஐபிஓ அன்னைக்கு அது வந்து முடிவடைகிறது அது ஏற்கனவே பேசினது கங்கா பாத் ஃபிட்டிங்ஸ் லிமிடெட்ங்கிறது எஸ்எம்ஐ ஐபிஓ அவங்களுக்கு வேணுங்கிறது முப்பத்தி ரெண்டு கோடி அறுபத்தி லட்சம் அவங்களுக்கு தேவைப்பட்டதுக்கு மேல கிடைச்சிருச்சு ஒன் பாயிண்ட் த்ரீ ஒன் டைம்ஸ் சப்ஸ்கிரைப்டு சோ அது பட்டியலிடப்படும் பொழுது இத பத்தி மேல நம்ம பார்க்கலாம் சிறப்பு சார் ரொம்ப டீட்டெயிலா இருந்தது நீங்க சொன்ன அந்த கேஸ் ஸ்டடி எல்லாமே டிஎன்பிஎல் பத்தி அதே மாதிரி நண்பர்களை பத்தி சொன்னீங்க முஸ்தபா முஸ்தபா விருதெல்லாம் கூட கொடுத்துருக்கீங்க ரெப்போ ரேட் ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டு சிஆர்ஆர் நிறைய கத்துக்கிட்டே இருக்கும் சார் நிறைய கேள்வியும் நேர்கள் வந்து கேட்டிருக்காங்க நம்ம நாளைக்கு அத பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் சார் நாளைக்கு நிச்சயம் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சோ மச் சார் நன்றி மகன் மகளுக்கு வரம் தேடுறீங்களா கவலைய விடுங்க உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி இப்பவே ரிஜிஸ்டர் பண்ணுங்க